Arakkonam town hall வளாகத்தில் நிறுவப்பட்டிருந்த திருவள்ளுவர் சிலையை குரங்குகள் உடைத்ததால் தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்தினர் மனவேதனை அடைந்தனர். அரக்கோணம் அரசு மருத்துவமனை எதிரே டவுன் ஹால் சங்கம் இயங்கி வருகிறது. இந்த சங்கத்தின் வளாகத்தில் பிளாஸ்ட் ஆஃப் பாரிஸால் செய்யப்பட்ட திருவள்ளுவர் சிலை கடந்த 2019ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. இந்த சிலையை அதிமுக முன்னாள் எம்பி அரி திறந்து வைத்தார். ஆண்டுதோறும் ஜனவரி 16ஆம் தேதி திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்தினர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அது மட்டுமின்றி தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்தினர் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் இன்று மாலை திடீரென கூட்டமாக வந்த குரங்குகள் திருவள்ளுவர் சிலை மீது எகிறி குதித்து அமர்க்களப்படுத்தியது. இதனால் சிலையின் கை மற்றும் சில பாகங்கள் உடைந்து அடியோடு கீழே விழுந்தது. இது குறித்து தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அங்கிருந்து திருவள்ளுவர் சிலையை அகற்றி பாதுகாப்பாக டவுன்ஹால் சங்கத்தில் வைத்துள்ளனர். மேலும் புதிய சிலையை அதே இடத்தில் வைப்பதற்கான ஏற்பாடுகளை தமிழ் படைப்பாளர் சங்கத்தினர் ஏற்பாடு செய்து வருகின்றனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே. பிரபுதாஸ்.